பல நீதிபதிகள் தவறான தீர்ப்பை தந்ததற்காக ஆளுநர் பதவியை வந்து பெற்றுக் கொள்கிறார்கள் என்கிற அவமானம் தொடர்ந்து நிகழ்கிறது. நீதித்துறையே களங்கப்பட்டு நிற்கிறது என்று சொல்லக்கூடிய அளவிற்கு ரோட்டுக்கு வந்து நீதியரசர்கள்லாம் வந்து எங்களுக்கு நீதிபதிகள்லாம் எங்களுக்கு பாதுகாப்பு இல்லை இந்த அரசாங்கத்துல என்று சொல்லக்கூடிய அளவிற்கு அறிவிக்கப்படாத ஒரு எமர்ஜென்சி மாதிரியான ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டினுடைய ஆளுநராக ஆர் என் ரவி எப்படி வந்து ஆளுகிற அரசுக்கு எதிராக முட்டுக்கட்டை போடுகிறாரோ அதே மாதிரி இவர் வந்து தொடர்ச்சியாக மம்தா பானர்ஜியினுடைய அரசாங்கத்திற்கு மிகப்பெரிய முட்டுக்கட்டை என்று போரிடம் பூரா கருப்பு கொடி காட்டக்கூடிய அளவிற்கு பாஜகவுக்கு வந்து ஒரு விசுவாசமாக தன்னை காட்டிக் கொள்வதற்கு முயற்சியார். எப்பவுமே என்ன செய்வாங்கன்னா, வேறு கட்சிகளிலே இருந்து வருகிறவர்கள் பாஜகவுக்கு வருகிற போது அவர்களை விட அதிகமாக கூவுவாங்க. தித்பவ பார்ப்பனர்களினுடைய நலனுக்காக, சாதி மேலாதிக்க நலனுக்காக உருவாக்கப்பட்ட அமைப்பு தான் R S S. R S S என்பதனுடைய வேலை திட்டமே என்னன்னா சாதியத்தை கட்டி காப்பது. செருப்பு தைக்கிறவன் செருப்பு தைக்கணுங்கிறதான் சனாதனம். அவன் வீட்டுல இருந்து ஒருத்தன் வாத்தியார் ஆயிடக்கூடாது, தாசில்தார் ஆயிடக்கூடாது, டாக்டர் ஆயிடக்கூடாது.
நேயர்களுக்கு வணக்கம். நம்மோடு இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் rajakambeeran அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
நாட்டினுடைய குடியரசுத் தலைவர், துணை குடியரசுத் தலைவர் ஜெகதீப் தன்கர் அவர்கள் தன்னுடைய ராஜினாமா கடிதத்தை வந்து கொடுத்திருக்கிறாரு. அவருடைய ராஜினாமாவுக்கு காரணம் அப்படின்றப்போ தன்னுடைய உடல்நிலையை வந்து சொல்லியிருக்கிறாரு. சோ ஆனா இதுக்கு பின்னாடி நிறைய விஷயங்கள் இருக்கு, வேற ஏதோ காரணங்கள் இருக்கு அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் யூகிக்கப்படுது. நீங்க இவருடைய ராஜினாமா பற்றிய உங்களுடைய பார்வை என்ன சார்?
ஜெகதீப் தன்கர் வந்து மாநில மாநிலங்களவையினுடைய கூட்டத்திலே இப்பொழுது நடந்து கொண்டிருக்கக்கூடிய குளிர்கால கூட்டத்தொடர் திங்கட்கிழமை தொடங்கிய போது மிக சிறப்பாக அந்த சபையை அவர் நடத்தினார். குறிப்பாக ஆபரேஷன் சிந்தூர் குறித்து ஒரு விவாதத்தை வைக்க வேண்டும் என்ற எதிர்க்கட்சிகளுடைய கோரிக்கையை கூட அவர் ஏற்றார். அதிலும் முக்கியமாக அவருடைய மிக முக்கியமான செயல்பாடுங்கிறது என்னன்னா, யஸ்வந்த் வர்மா என்று சொல்லக்கூடிய நீதிபதி அவர் வீட்டில் வந்து திடீர்னு ஒரு விபத்து ஏற்பட்ட போது, தீப்பிடிக்கிற சூழல் ஏற்பட்ட போது அவருடைய அறைக்குள்ளே புகுந்து அதை சரி செய்வதற்காக உள்ளே சென்ற ஊழியர்கள் கட்டுக்கட்டாக பணம் இருப்பதை பார்த்துவிட்டு அதிர்ச்சி அடைந்து விட்டார்கள். ஒரு நீதிபதியை வந்து பதவி நீக்கம் செய்வதற்கு நாடாளுமன்றத்தினுடைய நிலைக்குழுவுக்கு அனுப்பி நாடாளுமன்ற உறுப்பினர்களினுடைய வாக்கெடுப்பு நடத்தி அவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டாம், அவர் மீது நடவடிக்கை எடுப்பதற்கு அவர் சம்மதித்தார். ஆனால் இது வந்து பாஜகவினுடைய ஆட்சியில இந்த மாதிரியான ஒரு நீதித்துறை இவ்வளவு அவலமாக இருக்கிறது என்கிற குற்றச்சாட்டிற்கு அவரை தண்டிப்பதன் மூலமாக பாஜகவுடைய இமேஜே வந்து குறைகிறது, அரசாங்கத்தினுடைய இமேஜ் வந்து குறைகிறது. இந்த ஆட்சியில நீதிபதிகளுக்கு ஒன்றும் பாதுகாப்பு இல்லை, லோயாவை போல வந்து மர்ம மரணம் அடைகிறார்கள். இல்லை என்றால் இந்த மாதிரி ஊழல் நீதிபதிகளாக கட்டுக்கட்டாக பணம் வைக்கிறார்கள், பணம் வைத்திருக்கிறார்கள். பல நீதிபதிகள் தவறான தீர்ப்பை தந்ததற்காக ஆளுநர் பதவியை வந்து பெற்றுக் கொள்கிறார்கள் என்கிற அவமானம் தொடர்ந்து நிகழ்கிறது. நீதித்துறையே களங்கப்பட்டு நிற்கிறது என்று சொல்லக்கூடிய அளவிற்கு ரோட்டுக்கு வந்து நீதியரசர்கள்லாம் வந்து எங்களுக்கு நீதிபதிகள்லாம் எங்களுக்கு பாதுகாப்பு இல்லை இந்த அரசாங்கத்துல என்று சொல்லக்கூடிய அளவிற்கு அறிவிக்கப்படாத ஒரு எமர்ஜென்சி மாதிரியான ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. இதற்கு அவர் வந்து இந்த தண்டிப்பதற்கு ஒத்துழைப்பு நல்கு நல்கக்கூடிய ஒரு இடத்துல இருக்கிறாரு.
ஆபரேஷன் சிந்தூர் பற்றிய விவாதத்திற்கு தயாராக இருக்கிறாரு. ஆனால் அடிப்படையில வந்து இவருடைய தொடக்கம் எங்கிருந்து வருதுன்னா, வி பி சிங் அவர்களுடைய ஆட்சி காலத்துல அவர் சமூக நீதிக்கான அந்த பயணத்திலே இருக்கிற போது அங்கு வி பி சிங்குடைய ஜனதா தளத்திலே வந்து இவர் தீவிரமாக இயங்குகிறார். அவருடைய அரசியல் வாழ்க்கை அங்கிருந்து தான் தொடங்குது, ஒரு வழக்கறிஞர் அடிப்படையில். அப்புறம் வந்து என்ன செய்யறாருன்னா, வி பி சிங் ஆட்சியை கவிழ்த்துட்டாங்க. வி பி சிங் ஆட்சி கவிழ்த்தப்பட்டதற்கு பின்பு சந்திரசேகர் என்பவர் வந்து ஆட்சியில் அமர்த்தப்படுகிறார். சந்திரசேகர் ஆட்சியில் அமர்த்தப்படுகிற போது இவருக்கு சந்திரசேகருக்கு பின்னாடி போயிட்டார், காங்கிரஸ் கட்சிக்கு போயிட்டார். ஜனதா தளத்திலிருந்து காங்கிரஸ். அப்புறம் கா எல்லா இடத்துலையுமே நாடாளுமன்ற உறுப்பினராக இருப்பார். எம்பியா இருக்கிறதுல ரொம்ப தெளிவா இருக்கிறார், பதவி பெறுவதிலே ரொம்ப கவனமானவர். அடுத்து என்ன செய்யறாரு, ரெண்டாயிரத்தி மூணுல இருந்து பாஜக எழுச்சி வருகிறது என்று தெரிந்தவனே, ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினாலுல தான் மோடி வர்றாரு, அது எழுச்சி வருகிறதுன்னு உடனே அவர் அடுத்து என்ன பண்ணிட்டாரு, பாஜகவுக்கு போயிட்டார். இப்படி ஒரு தொடர்ச்சியாக அவருடைய பயணம் என்பது வந்து சந்தர்ப்பவாதத்தினுடைய பயணம் தான். அதுல ஒன்றும் இவர் வந்து ஒரு ரொம்ப ஒரு யோக்கியமான அரசியல்வாதி என்றெல்லாம் அவர் வர்ணிக்கலாம் இயலாது. அப்புறம் ஒரு ஆளுநராக இருக்கார். தமிழ்நாட்டினுடைய ஆளுநராக ஆர் என் ரவி எப்படி வந்து ஆளுகிற அரசுக்கு எதிராக முட்டுக்கட்டை போடுகிறாரோ அதே மாதிரி இவர் வந்து தொடர்ச்சியாக மம்தா பானர்ஜியினுடைய அரசாங்கத்திற்கு மிகப்பெரிய முட்டுக்கட்டைன்னு போற இடம் பூரா கருப்பு கொடி காட்டக்கூடிய அளவிற்கு பாஜகவுக்கு வந்து ஒரு விசுவாசமாக தன்னை காட்டிக் கொள்வதற்கு முயற்சியார். எப்பவுமே என்ன செய்வாங்கன்னா, வேறு கட்சிகளிலே இருந்து வருகிறவர்கள் பாஜகவுக்கு வருகிற போது அவர்களை விட அதிகமாக கூவுவாங்க. எப்பொழுதுமே ஆரிய சங்கிகளை விட சூத்திர சங்கிகள் அதிகமாக கூவுவாங்க, பல விவாதங்கள்ல பாக்குறோம். அது மாதிரிதான் இவர் என்ன செய்கிறாருன்னா, தன்னை வந்து முதன்மைப்படுத்திக் கொள்வதற்காக வேண்டிய அவங்களுக்கு விசுவாசியா காட்டுறார். இப்ப வந்து ஆளுநர் வந்து மசோதாவை வந்து கையெழுத்து போடாம வந்து ஜனாதிபதிக்கு வந்து அனுப்புறது, கால நீட்டிப்பு செய்கிறது, ஜனாதிபதி வந்து சட்ட மசோதாக்களை வந்து கிடப்பில் போடுவது என்று வழக்கு வந்தபோது, ஜனாதிபதியா இருந்தானா ஆளுநர் இருந்தானா உங்களுக்கு காலக்கெடு ஒன்று நிர்ணயிக்கப்படணும். மக்கள் மக்கள் மன்றத்திலே சட்டப்பேரவைகளிலே எழுதப்படுகிற தீர்மானங்கள், இயற்றப்படுகிற தீர்மானங்களை குப்பை தொட்டிக்கு போவதற்கு காரணமாக இருந்து விடக்கூடாது, ஆளுநர்களும் குடியரசுத் தலைவர் இருந்து விடக்கூடாது என்கிற போது எங்களுக்கே நீங்க சட்டம் போடுறீங்களா என்று உச்ச நீதிமன்றத்தினுடைய இதை பத்தி விமர்சனம் செய்தார். இப்ப ஒரு சர்ச்சைக்குரிய நபர் தான். அப்ப இது வந்து கொள்கை வழிபட்ட சண்டையெல்லாம் கிடையாது, பிரச்சனை அதிகார போட்டி. அதிகார மையத்துல தன்னை முதன்மைப்படுத்துவதற்கு தன்னுடைய செயல்பாட்டுக்கு இடையூறு விளைவிக்கிறார்கள் அப்படிங்கிறது ஒரு மிக முக்கியமான காரணம்.
சார், இப்போ இவருக்கு எந்த மாதிரியான இடையூறு வருது அப்படின்ற ஒன்று இருக்கு. ஏன்னா இவர் வந்து அதிகாரத்துல எப்பவுமே இருக்கணும்ன்றதுல கவனமா இருந்த ஒரு நபர்னு சொல்லியிருக்கீங்க. இப்போ இவரே வந்து ராஜினாமா செய்யறாரு அப்படின்றது அப்போ ஒரு சந்தேகத்துக்குரிய விஷயமா இருக்கு. இருபத்தி ஏழு வரைக்கும் நான் இருப்பேன் அப்படின்னு சொன்னவரு இப்ப இப்பவே வந்து அவர் ராஜினாமா கொடுக்குறாரு அப்படின்னா யாருடைய அழுத்தம், என்ன அழுத்தம்?
இல்ல, இதற்கு பின்பு வந்து ஆர் எஸ் எஸ் இதற்கு பின்னால் இருக்கிறதா என்கிற ஒரு பெரிய சந்தேகம் இருக்கிறது. ஏனென்றால் எழுபத்தைந்து வயதை தொடுகிறவர்கள் ஆட்சி பதவியிலே அதிகார பதவியிலே இருந்து வெளியேறிவிட வேண்டும் என்று ஆர் எஸ் எஸ் அஜெண்டா சொல்லுகிறது. அந்த அடிப்படையிலே தான் ரத யாத்திரையை நடத்தி இந்தியா முழுக்க இந்துத்துவ எழுச்சியை உருவாக்கிய அத்வானி பிரதமராக முடியல. முரளி மனோகர் ஜோஷி முக்கிய பொறுப்புகளுக்கு வராமலே அவருடைய அரசியல் அரசியல் வாழ்க்கை முடிவு கட்டப்பட்டு விட்டது. இப்ப வருகிற பிறந்த நாளோட மோடிக்கு எழுபத்தஞ்சு வயசு ஆகுது. மோடி பதவி விலக வேண்டும் என்பதற்கான ஒரு முன்னுதாரணமாக இவர் திகழ வேண்டும் என்பதற்காக இவரை பலிகடாக்கினார்களா என்ற ஒரு கேள்வியும் இருக்கிறார். ஒரு குடியரசு துணைத் தலைவரே அந்த வயது காரணத்தை காட்டி ரிட்டையர்ட் ஆகணும், அவர் வந்து ராஜினாமா செய்ய வேண்டும், பதவி விலக வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை ஆர் எஸ் எஸ் நிர்பந்தப்படுத்தியதாக ஒரு கருத்தும் இருக்கிறது.
சரி, இப்ப மோடி அவர்களுக்கு எழுபத்தஞ்சு வயசு ஆக போகுது, ஆர் எஸ் எஸ் தலைவர் மோகன் பகவத்துக்கும் எழுபத்தஞ்சு வயசு ஆக போகுது. அப்ப இரண்டு பேரும் ஒரே நேரத்துல வந்து பதவியில இருந்து விலகுவாங்களா? அப்போ இவருடைய குடியரசுத் தலைவருடைய துணை குடியரசுத் தலைவருடைய ராஜினாமாவே இவங்களும் பதவி விலக போறாங்கன்றதாக நம்ம எடுத்துக்கலாமா?
இல்ல, அதாவது இவர் மோடியினுடைய பதவி விலகல் என்பது ஏற்கனவே ஆர் எஸ் எஸ் எதிர்பார்த்தது. இந்த நாடாளுமன்ற தேர்தலிலேயே அவரை பிரதமர் வேட்பாளராக நிறுத்தக்கூடாது என்று அதற்கு மாற்று வேட்பாளரை உருவாக்க வேண்டும் என்று ஆர் எஸ் எஸ் முயற்சி செய்தது. அதனுடைய முக்கிய பங்களிப்பாகத்தான் வந்து நிதின் கட்கரியை வந்து பிரதம வேட்பாளராக நிறுத்த வேண்டும் என்று ஆர் எஸ் எஸ் கருதியது. அவர் வந்து சித்பவ பார்ப்பனராக இருக்கக்கூடிய ஒரு நிதின் கட்கரி. சித்பவ பார்ப்பனர்களினுடைய நலனுக்காக, சாதி மேலாதிக்க நலனுக்காக உருவாக்கப்பட்ட அமைப்பு தான் R S S. R S S என்பதனுடைய வேலை திட்டமே என்னன்னா சாதியத்தை கட்டி காப்பது, சாதிய பெருமிதங்களை கட்டி காப்பாற்றி அதனுடைய சனாதனத்தை கட்டி காப்பது, சமூக ஏற்றத்தாழ்வுகளை மாறாமல் பார்த்துக் கொள்வது. செருப்பு தைக்கிறவன் செருப்பு தைக்கணுங்கிறதான் சனாதனம். அவன் வீட்டுல இருந்து ஒருத்தன் வாத்தியார் ஆயிடக்கூடாது, தாசில்தார் ஆயிடக்கூடாது, டாக்டர் ஆயிடக்கூடாது. இந்த சாதிய அடுக்குமுறைகளை பாதுகாப்பது தான் சனாதன கோட்பாடு. அந்த சனாதனத்தை பாதுகாப்பது ஆர் எஸ் எஸ் கோட்பாடு. அப்ப அவர்கள் வந்து என்ன செய்யறாங்கன்னா இந்த இடத்துல ஏற்கனவே இருக்கக்கூடிய அந்த, அதாவது என்ன சொல்றதுன்னா, இதை ராஜினாமா செஞ்சுட்டு ஒரு வேளை வந்து நிதின் கட்கரியை வந்து செய்ய வைக்கலாம்னு முதல்ல நினைச்சாங்க. ஆனால் நிதின் கட்கரிக்கு வந்து இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, மத்திய அரசாங்கம் சிஏஜி அறிக்கையின் வழியாக நெடுஞ்சாலைத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய நிதின் கட்கரி ஒரு கிலோமீட்டருக்கு ரோடு போடுறதுக்கு இருநூத்தி ஐம்பது கோடி வரைக்கும் முறைகேடு செஞ்சுட்டாரு என்ற ஒரு தகவலை அவங்களே கசிய விட்டாங்க. மத்திய அரசாங்கத்திற்கு கீழே இருக்கக்கூடிய சிஏஜியினுடைய அறிக்கையை அவருக்கு எதிராக வந்து நிதின் கட்கரிக்கு எதிராக ஒரு ஒரு இமேஜை டேமேஜ் பண்றதுக்கான தகவலை வந்து சிஏஜி அறிக்கையின் வழியாக ஏழரை லட்சம் கோடி வரைக்கும் முறைகேடு நடந்திருக்கிறது, அதுல முக்கியமான ஆளு நிதின் கட்கரி தான் என்று ஒரு இதை வந்து உருவாக்கினாங்க. அதன் விளைவாக அவர் பிரதம வேட்பாளராக நிறுத்த முடியாமல் போய்விட்டது. எங்க யோகி ஆதித்யநாத் வந்து முன்னுக்கு வந்துருவாரோ, உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய அந்த சாமியார் வந்து அடுத்த கட்டத்துக்கு எப்படி குஜராத் முதலமைச்சராக இருந்தவர் வந்து எப்படி பிரதமரானார், அது மாதிரி ஒரு மாநில முதலமைச்சராக இருக்கிறவர் அவர் வந்துருவாராங்கிறதுக்காகத்தான் அமித்ஷா என்ன பண்ணாரு, உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய வேட்பாளர்கள்லாம் யோகிக்கு வேண்டாத ஆட்களை பூரா எதிரணியில் இருக்கிறவனை பூரா உட்கட்சியில வந்து வேறு வேறு அணிகளாக செயல்படக்கூடியவர்கள், எதிர் மனநிலை கொண்டவர்களை எல்லாம் வேட்பாளராக நிறுத்தி தான் அயோத்தியை சுத்தி இருக்கிற அஞ்சு தொகுதியில் அடி வாங்கினது. அப்போ உள்ள அரசியல்ல அதிகார போட்டி நடந்து கொண்டிருக்கிறது. எல்லாருக்கும் ஒரே கோட்பாடு இருக்கலாமே தவிர ஒரே மாதிரியாக வந்து எல்லாருமே நடந்து கொள்ள மாட்டாங்க எங்கேயுமே. அதுலேயும் அதிகார போட்டி என்று வருகிற போது நான் தான் முதன்மை சக்தியா இருக்கணும், நான் தான் பிரதான சக்தியா இருக்கணும் அப்படிங்கிற போட்டி நடக்கிறது. அந்த போட்டியிலே இவர் வீழ்த்தப்பட்டார் என்ற ஒரு கருத்தும் நிலவுகிறது.
சார், அப்படியே நூறாவது ஆனிவர்சரி அப்படின்னு கூட சொல்லலாம், அது வந்து நடக்க போகுது. அந்த அடிப்படையில அப்போ இந்தியாவினுடைய பிரதமரா ஒரு சித்பவ பாப்புலர் தான் இருக்கணும்ன்றது தான் அவங்களுடைய எதிர்பார்ப்பா இருக்கு. அதுக்காகவே முக்கியமாக மோடி அவர்களை வந்து மாத்தணும்னு நினைக்கிறாங்கன்னு சொல்றாங்களே, இது எந்த அளவுக்கு உண்மை?
எப்படி எப்படி பார்த்தாலும் வந்து அவர் அவர் வந்து பார்ப்பனர் அல்லாதவர் மோடி. அதனால அவர்கள் அவருடைய அஜெண்டாவை நிறைவேற்றுவதற்கு மோடியை காலி செய்ய பார்க்கிறாங்க. மோடி அதிகாரத்திலிருந்து இறங்க மறுக்கிறார். அவங்க ரெண்டு பேருக்குள்ளேயே ஒரு முரண்பாடு நீடிக்கிறது. இப்ப மோடி அல்லாத ஒருவரை நிறுத்தினால் பாஜக மிகப்பெரிய பின்னடைவை சந்தித்து விடும், பாஜகவுக்கு எதிர்காலம் இல்லாமல் போய்விடும் என்கிற ஒரு கருத்தை இவர்கள் உருவாக்கியிருக்கிறார். அவர் அவர்கள் உருவாக்கிய பிம்பமே அவர்களை மிரட்டக்கூடிய ஒன்றாக மாறிடும்.
இப்போ மோடி அவர்கள் வந்து ஆர் எஸ் எஸ் பின்புலத்துல இருந்து வந்தவர் அப்படின்னாலுமே இப்போ மோடி அவர்கள் ஒரு பதவியில இருக்கிறாரு. சோ அவருடைய அவரு நான் பதவியில இருந்து விலக மாட்டேன்னு சொல்லக்கூடிய இதுல ஸ்ட்ராங்கா இருக்க முடியுமா, இல்ல ஆர் எஸ் எஸ் அதை விட வலிமையானதாக இருந்து செயல்படும்?
இல்ல, ஆர் எஸ் எஸ் தான் அவர்களுக்கு அடித்தளம். ஆர் எஸ் எஸ் பகைத்து கொண்டு அவர் அதிகார பீடத்திலே நீடிக்கிறாரா இல்லையா என்பதை வந்து அவர் அவருக்கு அவருடைய ஆதரவாளர்கள் எப்படி ஃபைட் பண்ண போறாங்க, அந்த உள்ள உள்ள அரசியல்ல என்ன முரண்பாடு வரப்போகிறது, தானா முன் வந்து பண்ணுவாரா, இல்ல அவரை வந்து அவரை நீக்குவதற்கான வேலை திட்டங்களை வேற வேறு வழி வேறு வகையில் இவர்கள் செய்வார்களா என்கிற கேள்வி இருக்கிறது. எப்பொழுதுமே வந்து ஆர் எஸ் எஸ் சித்தாந்தத்திற்கு எதிராக யாராவது நடந்து கொண்டால் அவர்கள் வந்து மிக கடுமையாக வந்து ரியாக்ட் பண்ணுவாங்க. காந்தியை படுகொலை செய்தது வரைக்கும் அவர்களுடைய குற்ற பின்னணி இருக்கிறது. அதனால மோடிக்கு வந்து என்ன ஆபத்து வரப்போகிறது என்று நமக்கு தெரியும்.
சரி, இப்போ மோடி அவர்களை வந்து இப்ப மாத்துறாங்க அப்படின்னா அவரு அவருடைய பொசிஷன்ல வேற ஒருத்தர் வந்து அவரையும் மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்த்துருவாங்களா, இல்லைன்னா மோடி அவர்களினுடைய பதவிக்கு மாற்றத்துக்கு அப்புறம் பாஜகவினுடைய சப்போர்ட் வந்து குறைஞ்சிருக்கும்?
அது மோடி அவர் வந்து பெரிய புகழ்மிக்க தலைவரோ தியாகமிக்க தலைவராலாம் அவர் உருவாகவே இல்லை. குஜராத்ல மத கலவரம் நடந்த போது அவர் மாநில முதலமைச்சரா இருக்கிறாரு. குற்ற பின்னணியினால சில பேர் பேசப்படுவாங்கல்ல, சில பேர் வந்து இந்த ஊர்ல வந்து இப்ப தர்மசாலால வந்து நூத்துக்கணக்கான பெண்களை பாலியல் வன்முறை பண்ணிட்டாங்கன்னு சொல்லும்போது தர்மசாலாங்கிற பேர் அடிபடுது. அது மாதிரி ஒரு கலவரத்தினுடைய குற்ற பின்னணியில தான் மோடியின் பேரே மக்களுக்கு அறிமுகமாச்சு. நெகட்டிவ் பப்ளிசிட்டி தான். கார்பரேட் கம்பெனிகள் என்ன பண்ணான்னா பத்தாயிரம் கோடி செலவு பண்ணி இவர் தான் வளர்ச்சி நாயகன் என்று இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய ஊடகங்களை பூராமே மறைமுகமாக விலைக்கு வாங்கி இவரை ப்ரொமோட் பண்ணி உருவாக்குனாங்க. அதனால இவர்கள் நினைத்தார்கள்னா, ஆர் எஸ் எஸ் நினைத்தாங்கன்னா, கார்பரேட் நிறுவனங்களும் ஆர் எஸ் எஸ் சேர்ந்தாங்கன்னா யாரை வேண்டுமானாலும் திடீர் தலைவர் ஆக்குவாங்க. அதற்கான இமேஜ் அவங்களை கிரியேட் பண்ணுவாங்க. அதனால மோடியோடு வந்து அவங்க சித்தாந்தம் முடிஞ்சிடும், அவங்களுடைய கோட்பாடு முடிஞ்சிடும் நம்ம சொல்ல முடியாது. எல்லா அரசியல் கட்சியிலையுமே ரெண்டு வகை இருக்கிறது. தானே தன்னை உருவாக்கி கொண்டு தன் முயற்சியால் தன் வரலாற்றை தானே எழுதக்கூடிய சுயம்புவான என்று சொல்லுவார்கள். சுயம்பும் தானாக உருவாக்கி கொள்கிற தலைவர்கள் என்று ஒரு வரிசை உண்டு.
உருவாக்கப்படுகிற தலைமைகள் என்று ஒன்று உண்டு. இப்ப எம்ஜிஆர் வந்து தானே தன்னை தலைவராக்கி கொண்டார்னா, ஜெயலலிதா வந்து அவர் உருவாக்கப்படுகிற தலைவர் தான். ஜெயலலிதா வந்து தன்னை வந்து உருவாக்கி கொண்டாலும் அந்த கட்சி கட்டமைப்பு அவரை காப்பாத்திருச்சு. பார்ப்பன லாபி வந்து அவர் ஒரு பெரிய தலைவி மாதிரி காட்டுறதுக்கு பயன்பட்டு விட்டது. எல்லா அரசியல் கட்சியிலையுமே வந்து சில பேரை உருவாக்குவாங்க. அவங்களே தலைவர்கள் வந்து உருவாகிறார்கள் என்பதுதான் உண்மை. ஆனாலும் ஊடகங்கள் இன்றைக்கு உருவாக்கக்கூடிய தலைமை என்பது ஒரு தற்காலிகமான தலைமையாவது அவர்களால் உருவாக்க முடியும். இப்ப எடப்பாடி பழனிசாமிக்கு யார் எந்த மக்கள் ஓட்டு போட்டு முதலமைச்சராக்குனாங்க? ஜெயலலிதாவுக்கு போட்ட ஓட்டுல ஒரு முதலமைச்சர் வர்றதுக்கு போல மூணு முதலமைச்சர். ஜெயலலிதா இறந்தவொடனே ஓபிஎஸ், ஓபிஎஸ் போனவொடனே இபிஎஸ், மூணு முதலமைச்சர்களை கொண்டு வந்தாங்க ஒத்த ஓட்டுல. அதனால மக்கள் விரும்பாமல் கூட சில தலைமைகள் வந்து திணிக்கப்படுகிற கலை யதார்த்தம் என்று ஒன்று எப்பொழுதுமே இருக்கிறது. அதனால அடுத்த கட்டமாக யாரை முன்னிறுத்த போகிறார்கள், அதன் மூலமாக அந்த இயக்கம் எழுச்சி பெறுமா வீழ்ச்சி பெறுமா என்பதை காலத்தின் கைகளிலே தான் இருக்கிறது.
இப்போ ஜெகதீப் தன்கருடைய மாற்றம் ஏதாவது விளைவுகள் இருக்குமா சார்? அவருடைய மாற்றத்தில்
ஜெகதீப் தன்கர் வந்து என்னன்னா ஒரு பரிசோதனை, ஒரு முன்னோட்டம். நீ யா போயிரு, ராஜினாமா பண்ணிட்டு போயிரு என்பதற்கு ஒரு முன்னுதாரணமாக இவரை காட்டுறாங்க. அப்படிதான் நம்ம அதை புரிந்து கொள்ள வேண்டும். ஜெகதீப் தன்கர் அல்ல குறிக்கோள், மோடி பதவி விலக வேண்டும் என்பதை மக்கள் சொல்றதுக்கு முன்னாடி ஆர் எஸ் எஸ் சொல்லுது. அதை அவர்கள் வயதை காரணம் காட்டி சொல்கிறார்கள். நம்ம மக்கள் விரோத திட்டங்களை அவர்கள் செய்கிறார்கள் என்கிற அடிப்படையில் நம்ம சொல்றோம். இரண்டு பேருடைய கருத்தினுடைய முடிவும் ஒன்றாகத்தான் இருக்க போகிறது.
ஜெகதீப் தன்கர் அவர்களுடைய பதவி விலகல் குறித்து பல விஷயங்களை எங்ககிட்ட தெரிவிச்சதுக்கு மிக்க நன்றி.